அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்க முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் கழகத்தினுடைய சட்ட விதிப்படி தான் நடக்க வேண்டும் என்றுதான் அந்த சட்ட விதியை உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள்.
தொண்டர்கள் இயக்கமாக
பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள்.
உருவாக்கினார்கள்.
தொண்டர்களுக்கான இயக்கம் என்று
தொண்டர்களுக்கான இயக்கம்
இருப்பதற்கு காரணம், கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்க வேண்டும்.
பொதுச் செயலாளர்
கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியை புரட்சித் தலைவருடைய உயிலில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன?
இன்றைய நிலைமை
கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு
கழகத்தின் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பது
பத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும்.
பத்து மாவட்ட கழக செயலாளர்கள்
ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றியிருக்கிறார்கள்.
வழிமொழிய வேண்டும்.
இந்த கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு மூல காரணமாக கழகத்தினுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது.
மாவட்ட செயலாளர் வழிமொழி
எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய போது எனக்கு ஏற்பட்ட நிலை, அதாவது புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருகாலத்தில் எந்த பொதுச் செயலாளருக்கும் இருக்கக்கூடாது.
புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்ட நிலைமை
பொதுச் செயலாளர் அவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் முறை தேர்தல் முறையாக தேர்வு செய்யப்படும் என்ற இந்த விதியை உருவாக்கினார்கள்.
இருக்கக்கூடாது.